மாவட்ட கழக செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சேகர் பாபுடைய ஏற்பாட்டில் இன்னைக்கு சென்னை கிழக்கு மாவட்டத்தில் சிறப்பான ஒரு நிகழ்ச்சியாக கிறிஸ்துமஸ் பெருவிழாவில் பங்கேற்பதில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் முதல்ல நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். முதல்ல உங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். Merry Christmas to everybody here. இந்த சென்னை கிழக்கு மாவட்டத்திற்கு எப்போ வந்தாலும் ஒரு தனி உற்சாகம், ஒரு தனி மகிழ்ச்சி மகிழ்ச்சியை பிறக்கும். அப்படித்தான் இன்னைக்கு இந்த கிறிஸ்துமஸ் பெருவிழாவும் மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டு அனைவரும் இங்கே மகிழ்ச்சியோடு கூடியிருக்கின்றோம். பத்து மாணவர்களுக்கு லேப்டாப், ஐந்து தையல் மிஷின்கள், ஆயிரத்தி இருநூறு நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகள், ஃபாதர்களுக்கு நலத்திட்ட உதவிகள்னு, கன்னியாஸ்திரிகளுக்கு நலத்திட்ட உதவிகள்னு ஒரு அனைவருக்குமான விழாவாக, ஒரு மகிழ்ச்சியான சந்திப்பாக ஒரு நலத்திட்ட நிகழ்ச்சியை இன்றைக்கு அமைச்சர் அண்ணன் சேகர் பாபுடைய ஏற்பாட்டில் இன்றைக்கு இன்னைக்கு திருவை திருவிக நகரில் ஒரு சிறப்பான முறையில் ஏற்பாடு செஞ்சிருக்கிறார். அதற்கு முதல்ல அண்ணன் சேகர் பாபு அவர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அண்ணன் சேகர் பாபு அவர்கள் அமைச்சர், எந்த துறைக்குன்னு பார்த்தீங்கன்னா அவர் இந்து சமய அறநிலையத்துறைக்கு அமைச்சர். ஆனால் அவர் ரம்ஜானையும் சிறப்பாக கொண்டாடுவார், கிறிஸ்துமஸையும் அதை விட சிறப்பாக கொண்டாடுவார். கிறிஸ்துமஸ்ன்னு சொன்னால் colour colour lights, star, Christmas tree அப்படின்னு எங்கே பார்த்தாலும் வெளிச்சமாக இருக்கும், கொண்டாட்டமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். அது கிழக்கு மாவட்டத்துக்கு எப்பவுமே கூடுதல் சிறப்பாக இருக்கும், கூடுதல் மகிழ்ச்சியாக இருக்கும். இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியையும் வெறும் கொண்டாட்டமாக இல்லாமல் நம்முடைய திராவிட மாடல் அரசு மாதிரி அனைவருக்கும் பயனுள்ளதாக, அத்தனை பேருக்கும் ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சு கொடுக்கிற ஒரு நல்ல விழாவாக இன்னைக்கு இந்த கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சியை அவங்க ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து நம்ம பெருமையாக சொல்றோம் திராவிட மாடல் அரசு அப்படின்னு. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கறவங்களுக்கு நம்ம முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து சொல்றார், எல்லோருக்கும் எல்லாருமான எல்லாமுமாக இருக்கக்கூடிய அரசு, அனைத்து தரப்பினருக்கும் துணை நிற்கக்கூடிய ஒரு அரசாக நம்முடைய அரசு நாலரை வருஷம் இங்கே பொறுப்பேற்று செயல்பட்டிருக்கிறது. அதற்கு எடுத்துக்காட்டாக ஒரு சில திட்டங்களை மட்டும் இங்கே ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன். ஆட்சிக்கு வந்தவுடன் நம்முடைய முதலமைச்சர் போட்ட முதல் கையெழுத்து மகளிருக்கான அந்த விடியல் பயண திட்டம். கிட்டத்தட்ட நாலரை வருஷத்துல எட்நூத்தி ஐம்பது கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, குழந்தைங்க படிக்கணும், பள்ளிக்கூடத்திற்கு வரணும்னு முதலமைச்சர் காலை உணவு திட்டம். பள்ளிக்கூடம் வந்தா பத்தாது, அவங்க உயர்கல்வி படிக்கணும்னு தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், இல்லம் தேடி கல்வி, நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு, இல்லம் தேடி மருத்துவம், இப்படி பல்வேறு திட்டங்கள். இதற்கெல்லாம் மகுடமைச்சது மாதிரி கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இன்னைக்கு அந்த திட்டம் விரிவுபடுத்தப்பட்டு ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடியே முப்பது லட்சம் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் நம்முடைய தலைவர் முதலமைச்சர் அவர்கள் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் கொடுத்துட்டு இருக்கிறார். இப்படி பல்வேறு திட்டங்களை செயல்படுத்துறதுனால தான் இன்னைக்கு பதினொன்று புள்ளி பத்தொன்பது சதவீத வளர்ச்சியோடு இன்னைக்கு இந்தியாவிலேயே வளர்ச்சி அடைகின்ற மாநிலத்தில் முதல் இடத்துல நம்முடைய தமிழ்நாடு இன்னைக்கு இடம் பெற்றிருக்கிறது. இதையெல்லாம் பொறுத்துக்க முடியல முடியாத சில பேர் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு, நம்முடைய மாநிலத்திற்கு ஏதாவது ஒரு தொந்தரவு கொடுக்கணும்னு பல்வேறு முயற்சிகளில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. மீண்டும் ஹிந்தி திணிப்பை தமிழ்நாட்டுக்குள்ள திணிக்க பார்க்கறாங்க. புதிய கல்விக் கொள்கைன்னு ஒன்று கொண்டு வராங்க. மீண்டும் நம்ம மேல இந்திய திணிக்க பார்க்கறாங்க. வழக்கத்திலே இல்லாத, யாருமே பேசாத சமஸ்கிருதத்தை நாம கத்துக்கணும்னு நம்மளை திணிக்கிறாங்க. குலக்கல்வி திட்டத்தை மீண்டும் தமிழ்நாடு மேல திணிக்க பார்க்கறாங்க. டீலிமிட்டேஷன் சொல்லி நம்ம மாநிலத்துடைய உரிமைகளை குறைக்க பார்க்கறாங்க. எஸ்ஐஆர்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதோட அபயத்தையும் நம்முடைய முதலமைச்சர், நம்முடைய தலைவர் தான் இந்தியாவிலே முதன் முறையா எடுத்து சொன்னார். சிறுபான்மையினர், பெண்கள், ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாக்குகளை எல்லாம் எப்படியாவது ஒழிக்கணும்னு இந்த பாசிஸ்டுகள் இந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு நாம நினைச்ச மாதிரி நேற்று டிராஃப்ட் ரிலீஸ் பண்ணிருக்கிறாங்க, வாக்காளர் பட்டியல், வரைவு வாக்காளர் பட்டியல். பாத்தீங்கன்னா தொண்ணூத்தெட்டு லட்சம் மக்களுடைய வாக்குகளை நீக்கியிருக்காங்க. குறிப்பா சென்னை மாவட்டத்தில் மட்டும் பதினாலு லட்சம் வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கு. நான் உங்ககிட்ட இந்த கிறிஸ்துமஸ் தினத்துல இந்த சிறப்பான நிகழ்ச்சியில் உங்க அனைவருக்கிட்ட வைக்கக்கூடிய ஒரே வேண்டுகோள், இங்க வந்திருக்கக்கூடிய நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுடைய வாக்குகள் இருக்கான்னு நீங்கள் உறுதி செய்ய வேண்டும் நான் கேட்டுக்கொள்கின்றேன். அது நம்முடைய கடமை. அதனுடைய கடமை மட்டும் கிடையாது, அதனுடைய உரிமை. அப்படி உங்களுடைய வாக்குகள் இல்லைன்னா கழகத்துடைய பிஎல்ஏ டூக்களை சந்திச்சு ஃபார்ம் சிக்ஸ் கொடுத்து மறுபடியும் விண்ணப்பம் கொடுங்க, விண்ணப்பம் செஞ்சாக வேண்டும். வருகின்ற ஜனவரி பதினெட்டாம் தேதி வரைக்கும் நமக்கு டைம் இருக்கு. இன்னைக்கு இவ்வளவு சூழ்ச்சிகளை ஒன்றிய அரசு தமிழ்நாடு மேல திணிச்சிட்டு இருக்கும் போது நம்முடைய அரசு சிறப்பான ஒரு அரசாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. குறிப்பா சிறுபான்மையினர் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை நம்முடைய அரசு செஞ்சிருக்கு. குறிப்பா கிறிஸ்தவ மாணவர்களுக்கு ரூபாய் ஏழு கோடி அளவுக்கு இந்த நாலு வருஷத்துல மட்டும் கல்வி உதவித்தொகையை மட்டும் நம்முடைய அரசு கொடுத்திருக்கு. கிறிஸ்தவ மகளிர் உதவும் சங்கங்களுக்கு மானியமாக பதிமூணு கோடி ரூபாயை ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அதுபோல் ஜெருசலத்திற்கு புனித பயணம் மேற்கொள்வதற்காக ஒவ்வொருத்தருக்கும் முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் மானியத்தை நம்முடைய அரசு கொடுத்துட்டு இருக்கு.
தேவாலயங்களை ரெனோவேட் செய்வதற்காக, புனரமைப்பதற்காக இதுவரைக்கும் ஐந்து கோடி ரூபாய் வரைக்கும் சிறப்பு நிதியாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கிறார். சிறுபான்மையினுடைய கல்வி நிலையங்களுக்கு நிரந்தர அங்கீகாரம் கிடைக்கணும்னு நம்முடைய அரசு பல்வேறு திட்டங்களை அறிமுகப்படுத்தி இருக்கு. இது மட்டுமல்ல, நேற்றைக்கு திருநெல்வேலியில் நடந்த கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சியில முதலமைச்சர் கலந்து கொண்டு முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்டார். அங்க அதை இங்க ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன். சிறுபான்மை கல்வி நிறுவனங்களுடைய ஆசிரியர் தேர்வு கமிட்டியில அந்தந்த நிறுவனங்களுடைய பிரதிநிதிகளே ஆசிரியர்களை தேர்வு செய்யலாம் அப்படின்னு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவு போட்டிருக்கிறாங்க. இது பல வருட கோரிக்கை. ஆசிரியர்களுக்கான அந்த டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், டெட்னு தொடர்வாங்க சொல்லுவாங்க. டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தொடர்பா சிறுபான்மை கல்வி நிறுவனங்கள் எதிர்கொள்கின்ற பாதிப்பை உணர்ந்து மாநில அரசினுடைய வழக்குகள் உச்ச நீதிமன்றத்திலிருந்து நம்முடைய அரசு அதை வாபஸ் பெற்றிருக்கிறது. இந்த நடவடிக்கையினால சிறுபான்மையினர் கல்வி நிறுவனங்கள்ல ஆயிரத்தி ஐநூறு ஆசிரியர்கள் நியமனம் இன்னைக்கு செய்யப்பட்டிருக்கிறாங்க. இப்படி சிறுபான்மை மக்களுக்காக இன்னும் அதிகமாக உழைக்கிறதுக்கு நம்முடைய அரசு தயாராக இருக்கின்றது. சிறுபான்மை மக்களுக்கு எதிராக இன்றைக்கு ஒன்றிய அரசு, பாசிச அரசு எவ்வளவோ சூழ்ச்சிகள்லாம் செஞ்சு முயற்சிக்கிறாங்க. ஆனா அவங்களுடைய முயற்சி என்னைக்குமே தமிழ்நாட்டில் வெற்றி பெறாது. அதற்கு காரணம் நம்முடைய தலைவர் அவர்கள் உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி தான். இது ஏதோ தேர்தலுக்காக உருவாக்கின கூட்டணி கிடையாது. நம்முடைய கூட்டணி கொள்கை கூட்டணி என்பதை தமிழ்நாட்டு மக்கள் அறிவாங்க. அதனாலதான் இன்னைக்கு அதிமுகவோட கூட்டணியை நாம சந்தர்ப்பவாத கூட்டணி கூட சொல்ல முடியாது. அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஓனர்ஸுக்கும் அடிமைக்குமான ஒரு கூட்டணியாக அது மாறிட்டு இருக்கு. மத நல்லிணக்கத்திற்கும் மக்கள் ஒற்றுமைக்கும் எதிரான பாசிஸ்டுகள் அடிமைகளுடைய அந்த கூட்டணியை தமிழ்நாட்டு மக்கள் நிச்சயம் முறியடிச்சு காட்டுவாங்க. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்னைக்குமே சிறுபான்மை மக்களுடைய பாதுகாப்பாக பாதுகாப்பாக அரணாக நிச்சயமாக இருக்கும். எனவே வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் மிகப்பெரிய வெற்றியை மீண்டும் மிகப்பெரிய வெற்றியை தமிழ்நாட்டு மக்கள், குறிப்பாக இந்த திருவிக நகரில் மிகப்பெரிய வெற்றியை நீங்க அத்தனை பேரும் நிச்சயம் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உதயசூரியன் சின்னத்திற்கு நீங்க கொடுப்பீங்க அப்படி என்பதை தெரிவித்துக் கொண்டு, அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்ச்சியை மிகச்சிறப்பாக ஒருங்கிணைத்து ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய வணக்கத்திற்குரிய மேயர் சகோதரி பிரியா ராஜன் அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்து, வெல்வோம் இருநூறு படைப்போம் வரலாறு என்று கூறிக்கொண்டு வந்திருக்கக்கூடிய அனைத்து கிறிஸ்தவ பெருமக்களுக்கும் மீண்டும் என்னுடைய இனிய கிறிஸ்துமஸ் தின வாழ்த்துக்களை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மிக அழகான கிறிஸ்தவ வாழ்த்துரையோடு ஒரு அறிவுரையும் தமிழக மக்களுக்கு வழங்கியிருக்கிற துணை முதல்வர்களுக்கு நன்றி தெரிவித்து இப்பொழுது நன்றியுரை வழங்கும்படி இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர்.